பாம்போட எதிரி கழுகோ கிரிப்பிள்ளையோ கிடையாது. இதுக்கு இன்னொரு ஒரு எதிரி இருக்கு. இந்த பேர்டோட பேர் தான் செக்ரட்டரி பேர்ட். உங்களில் எத்தனை பேருக்கு இந்த செக்ரட்டரி பேர்டை பற்றி தெரியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இந்த பேர்டு ஆப்பிரிக்கா நாட்டில் இருக்கக்கூடிய சவானாங்கிற ஒரு இடத்துல தான் இது அதிகமாக காணப்படும். இந்த பேர்டு என்ன பண்ணும் அப்படின்னா, மனுஷனை ஒரு செகண்ட்ல கொல்லக்கூடிய பிளாக் மாம்பா பாம்புகளை இது வேட்டையாடும். இது அதிக விஷமுள்ள பாம்புகளை வேட்டையாடும். தன்னுடைய நீளமான காலை வச்சு அந்த பாம்பை ஒரு உத உதச்சுன்னு வைங்களேன், அதோட அது க்ளோஸ். அந்த மாதிரி தான் இதோடைய பவரும். இந்த பறவையை வச்சு தன்னுடைய காலால் ஒரு மனிதனுடைய கால் எலும்பே உடைக்க முடியும் அப்படிங்கிறது உண்மை. இந்த பறவையோட ஹைட் பார்த்தீங்க அப்படின்னா 1.3 மீட்டர் ஹைட் இருக்கும். இதுக்கு எதனால செக்ரட்டரி பேர்டுன்னு பேர் வந்துச்சு யாருக்காவது தெரியுமா? இதோடைய தலையில பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்துல ராஜாக்களும் சரி அறிஞர்களும் சரி பேனாவுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இறகுகள் இருக்கும். அது போல இதோடைய தலையிலையும் அந்த மாதிரி இறகுகள் அமைக்கப்பட்டிருக்கும். அதனாலேயே இதுக்கு செக்ரட்டரி பேர்டுன்னு பேர் அழைக்கப்பட்டது. இந்த பறவையை நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா கண்ணில் வந்து மனிதர்களுக்கு ஒரு ஐலாஷ் இருக்கிற மாதிரியே அதுகளுக்கும் கண்ணில் ஐலாஷ் இருக்கும். அது பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும். சோகமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த செக்ரட்டரி பேர்டோடைய இனம் ரொம்ப அழியும் நிலைய அபாயத்துல இருக்கிறதா UNO அறிவிக்குது. எத்தனை பேருக்கு இந்த செக்ரட்டரி பேர்டை பத்தி தெரியும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்க, அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். Until see you, bye.